விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மாநகரின் ஈசானிய மூலையில் சிறுகடம்பூர் பகுதியில் அமைந்துள்ள சித்தர்கள் வழிபாடு செய்த பழம்பெரும் திருத்தலமாக விளங்கும் ஸ்ரீ விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் ஆவணி மாதம் முதல் தேதி வரும் சிறப்பு வாய்ந்த மகாசனி பிரதோஷ விழா நடைபெற்றது. காலை காசி விஸ்வநாதருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பல வகை வண்ண பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. மகா சனி பிரதோஷ விழாவில் நந்திய பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, பன்னீர், இளநீர், பஞ்சமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பூக்களால் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த கோவிலில் செஞ்சி பகுதியைச் சேர்ந்த தமிழ்வாணன் லக்ஷ்மி தம்பதியர்கள் இக்கோவிலில் நெய் தீபம் ஏற்றி சாமியிடம் மனமுருகி குழந்தை பாக்கியம் வேண்டியதன் பலனாக ஆண் குழந்தை பிறந்ததால் துலாபாரம் நிகழ்ச்சியில் காசி விஸ்வநாதருக்கு குழந்தையின் எடைக்கு காணிக்கை செலுத்தி வழிபட்டனர். மேலும் ஆவணி முதல் தேதியில் சனி பிரதோஷம் சிறப்பான நாளாகும். அதிலும் சனி பிரதோஷம் அதீத சிறப்பு வாய்ந்ததாகும். பிரதோஷ விரதங்களிலேயே முதன்மையான விரதமாக கருதப்படுவது சனி பிரதோஷம் என்பதால் ஒரு சனி பிரதோஷம் என்பது 100 சாதாரண பிரதோஷங்களுக்கு சமம் என்பதால் செஞ்சி மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.